நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட்டை செலக்ட் பண்றதுக்காக one on one battle round நடக்குது. இந்த ஒன் ஆன் ஒன் பேட்டில் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம Super Singer Junior குட்டீஸ் எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு செம்ம சூப்பரா பாடியாத்த அதுல வெற்றி பெறவங்கள இருந்து ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆறாங்க. அந்த வகையில நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் தன் அப்பாவனால வாய் பேச முடியலனாலும் அவருடைய ஆசை கனவை நிறைவேற்றுறதுக்காக இந்த Super Singer மேடைக்கு வந்து இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் ஆரம்பத்துல இருந்து ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் ஏழை திறமையான சிறுமியான gayathri. அவங்க இந்த வாரம் அந்த நேருக்கு நேர் போட்டி ரவுண்ட்ல ஒருத்தர் மாகாபா சைடு இன்னொருத்தர் பிரியங்கா சைடு இருப்பாங்க. அந்த வகையில பிரியங்கா சைடு இருக்கவங்க எப்பவுமே தோத்து போறதுனால அதை வச்சு ரொம்பவே ஃபன் பண்ணியிருந்தாங்க. ஆனா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான gayathri இந்த வாரம் பிரியங்கா சைடு இருந்து அவங்க இந்த ஒன் ஆன் ஒன் ரவுண்ட்ல அவ்வை சண்முகி படத்துல தேவாமியுடைய இசையில ஹரிகரன் மற்றும் சுஜாதா பாடிய காதலா காதலான்ற மெகைட்டான மெலடி பாடலை எடுத்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்தி சாம சூப்பர் தெறிக்க விட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் பிரியங்கா சைடு இருந்த gayathri அவர்கள் இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயத்தை, அதாவது பிரியங்கா சைடு இருந்தே வெற்றி பெற்று அவங்களுக்கு ரொம்பவே பெருமையை தேடி தந்திருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம பிரியங்காவும் gayathriயும் அந்த மேடையிலே சாம சூப்பரா குத்தாட்டம் போட்டு அசத்தி இருந்தாங்க. இப்படி இந்த வாரம் அந்த ஒன் ஆன் ஒன்ல வெற்றி பெற்ற நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான gayathri அவர்கள் வாழ்க்கையில மேன்மேலும் வளர எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா பாடியதுல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான gayathriயை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடந்த ஒன் ஆன் ஒன் ரவுண்ட்ல தேனி சீசன்ல தேவாவுடைய ஒரு பாடலை எடுத்த சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டு பிரியங்கா சைடு இருந்தே வெற்றி பெற்றிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடியதுல திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.